கோயம்புத்தூர் மராத்தான் போட்டியில் தனது பத்து ஆண்டுகால வெற்றிகரமான பங்களிப்பை பற்றி பகிர்ந்த எல்ஜி எக்யூப்மென்ட்ஸ். உலகின் முன்னணி ஏர் கம்ப்ரசர் நிறுவனங்களில் ஒன்றான எல்ஜி எக்யூப்மென்ட்ஸ் கோவையில் இரண்டாயிரத்தி பதிமூனில் இருந்து நடைபெறும் கோயம்புத்தூர் மராத்தான் நிகழ்வில் தன்னுடைய பத்து ஆண்டுகால வெற்றிகரமான பங்களிப்பை பற்றி இன்று நடந்த பத்திரிகை மற்றும் ஊடகவியல் சந்திப்பில் தெரிவித்தது. பத்து ஆண்டுகால வெற்றிகரமான பங்களிப்பை பற்றி இன்று நடந்த பத்திரிகை மற்றும் ஊடகவியலாளர்கள் சந்திப்பில் தெரிவித்தது. இந்நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் டாக்டர் ஜெயராம் வரதராஜ் இந்த பத்திரிகையின் சந்திப்பில் கலந்து கொண்டு பத்திரிகையாளர்களிடம் பேசினார். கோயம்புத்தூர் மராத்தான் என்பது புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதில் கடந்த இரண்டாயிரத்தி பதிமூணு முதல் முழு அர்ப்பணிப்போடு செயல்பட்டு வருகிறது. இந்த மராத்தான் போட்டி மூலம் கிடைக்கும் தொகையானது கோயம்புத்தூர் கேன்சர் ஃபவுண்டேஷனுக்கு பெரும் நிதியாக செல்ல வழி செய்யப்பட்டுள்ளது. இந்த நிதி கோயம்புத்தூர் கேன்சர் ஃபவுண்டேஷன் வழங்கும் புற்றுநோய் விழிப்புணர்வு சேவைகள், புற்றுநோய் பரிசோதனைகள், முற்றிய நிலை புற்றுநோய்க்கான சேவைகள் ஆகியவற்றை விரிவுபடுத்த உதவியுள்ளது. இந்த ஆண்டு நடைபெறும் கோயம்புத்தூர் மராத்தான் இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நேரடி போட்டியாக நடைபெறுகிறது. பத்தாவது முறையாக நடைபெறும் இந்த போட்டியில் இந்த ஆண்டு பதினாறாயிரத்தி ஐநூறு மக்கள் கலந்து கொள்கின்றனர். இவர்களில் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் பேர் எல்ஜி நிறுவனத்தின் ஊழியர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் என்று இந்த நிகழ்வில் தெரிவிக்கப்பட்டது.
எல்ஜி கம்பெனி வந்து is one of the sponsors of this marathon. பத்து வருஷமா விடாம நாங்கள் வந்து இந்த மேரத்தான் ஸ்பான்சர் பண்ணிட்டு இருக்கோம். இதோட அடிப்படை ரீசன் என்னன்னா, இது வந்து ஒரு சமுதாயத்துக்கு ஒரு நல்லது. ஒரு கோயம்புத்தூர் கேன்சர் ஃபவுண்டேஷனுங்கிறது வந்து ஒரு சொசைட்டி which is நம்ம இது புற்றுநோய் இருக்கவங்களுக்கு எண்ட் ஆஃப் லைஃப், அவங்க கடைசி காலங்களில் கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது எந்த எந்த அளவுக்கு அவங்களோட வாழ்க்கையை நான் தரம் இம்ப்ரூவ் பண்ணுறது எப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டு இருக்காங்க. நல்ல விதமாக பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து நம்ம த்ரூ this marathon நாங்கள் ஃபண்ட்ஸ் ரைஸ் பண்ணி அவங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். Sponsorship for us it's an honour and privilege to be sponsoring this marathon. இது வந்து டைரெக்டாக அவங்களுக்கு கொடுக்கலாம் கோயம்புத்தூர் கேன்சர் ஃபவுண்டேஷன். பட் இந்த ஒரு மேரத்தான் மூலமாக பண்ணுறனால அவங்களுக்கு ஹெல்ப்பும் வருது, ப்ளஸ் சமுதாயத்துக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு ஆக்டிவிட்டி எல்லாரும் சேர்ந்து ஒரு ஹோல்சம் ஆக்டிவிட்டி, ஒரு ரன்னிங்கிறது வந்து it is good for health, it's good activity. So it is even is double the benefit of sponsorship. So thank you very much for all your support and நீங்கள் பண்ணது ரொம்ப நன்றி.
நாளைக்கு எத்தனை பேர் கலந்துக்கிறாங்க கேளுங்க. ஆ சொல்லிட்டாரா?